இங்கே இந்த கற்பகம் காலேஜ் பக்கம் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலானது 1997 அந்த டயத்தில் தான் கோவில் ஆரம்பிச்சதுமா. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளை கடந்துருச்சு. இந்த ஆஞ்சநேயர் கோயிலானது இங்கே மகாராஷ்டிரா மாநிலம் துங்கபத்ரா நதிக்கரையில் இருக்கிற ஒரு கோயில், ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அது பிரசித்தி பெற்ற மலை கோயிலாக இருக்குது. அந்த கோயிலிருந்து சில பெரிய மனுஷர்களுடைய ஆசீர்வாதத்தோட அங்கிருந்து அதே மாதிரி இங்கே உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கட்டப்பட்ட கோயில் இது. கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால குறுகிய காலத்திலேயே கூட்டம் அதிகமாக வர்றதுக்கு ஆரம்பித்து பக்தர்கள் அதிகமாகிட்டாங்க. அதனால் வருஷா வருஷம் ஆண்டு விழாங்கிறது இங்கே hanuman ஜெயந்தி அன்னைக்கு தெளிவாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் இங்கே பூஜைகள் நடக்குது. இங்கே தியான மண்டபம்னு இருக்குது. அந்த பிரமிடில் நம்ம என்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் அந்த தியான மண்டபத்தில் நம்ம அமைதியான முறையில் தியானம் செஞ்சால் அத்தனை உடல் உபாதைகளும் சரியாயிடும்னு சொல்லி இந்த கோயில் சார்பில் நாங்கள் சொல்லிக்கிறோம். இது பல பேர்த்துக்கு குணமான இடமும் கூட. இந்த தியான மண்டபங்கிறது மிக சிறப்பான ஒன்று.
இந்த கோயில் ஒரு விசேஷமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரமிடு இருக்குது. கோயம்புத்தூரில் மற்ற கோவில்கள் எல்லாம் பெருசாக பிரமிடு நான் பார்த்ததே கிடையாது. ஸோ இந்த பிரமிடு உள்ளேயும் ஒரு ஆஞ்சநேயர் படம் இருக்கும். அங்கே உட்காந்து தியானம் பண்ணும்போது ரொம்ப அமைதியாக நல்லா இருக்கும்.
இங்கே ஆஞ்சநேயர் சுவாமி, அப்புறம் முருகன் இருக்குது. அதே மாதிரி ராமர் லட்சுமணர் சீதா அவங்க இருக்காங்க. சிவன் இருக்குது, விநாயகர் இருக்குது, எல்லா தெய்வங்களும் இங்கே இருக்குமா. ஆஞ்சநேயர் சிலை சாய்மானமான நிலைமையில தான் இங்கே இருக்கும். அவர் அந்த பஜனை கோலத்தில் தான் அதை டப்பிங் பண்ணுற மாதிரி ஒரு இதில் இருக்கிறது, சாய்மானமாக இருக்கிறது, பஜனை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியே ப்ராக்டிக்கலாக இருக்கும். அதனால தான் அந்த கோலத்தில் இங்கே திகழ்ந்திருக்கிறார் இவர். இங்கே காலையில் பூஜைகள் நடக்கும்போது வெற்றிலை மாலை பூஜை நடக்கும், வடமாலை பூஜை நடக்கும், அபிஷேகம் நடக்கும். தொடர்ந்து எல்லா நாளும் அது நடக்கும். எல்லா நாட்களுமே காலையில் 7 மணியிலிருந்து மதியானம் 1 மணி வரைக்கும் கோயில் திறந்து தான் இருக்கும். யார் வேணாலும் வந்து தெளிவாக சாமி கும்பிடலாம். சாயந்தரம் அதே மாதிரி 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் கோயில் நடை திறந்து தான் இருக்கும். இந்த கோயில் சிறப்பான முறையில் எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு அன்னதானம் 3 வேளையும் வழங்கி பக்தர்களுக்கு சிறப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருக்க யாராக இருந்தாலும் இந்த கோவிலை மஸ்ட் விசிட், ஒரு தடவையாச்சும் வந்து பாருங்கள். ரொம்ப அமைதியான ஒரு கோவில்.